பகவான் ஸ்ரீ Yogi Ramsuratkumar Maharaj கி. மெய்யடியார்கள் எல்லோருக்கும் வணக்கம். இறைநாமம் அப்படிங்கிறது கலியுகத்தில் அது ஒன்று தான் கதி. இறைநாமம் அப்படிங்கிறது எல்லா சாதனைகளினுடைய மகத்துவத்தையும் தனக்குள்ள ஒடுக்கி வச்சுருக்கக்கூடியது. யோகமும் யாகமும் தீர்த்தமும் தெய்வமும் எல்லாம் இறைநாமத்துக்குள்ளேயே இருக்குது. இறைநாமமே யோகம், இறைநாமமே யாகம், இறைநாமமே தபஸ், இறைநாமமே சமாதி, எல்லாமே இறைநாமம் தான். எவ்வளோ கோட்டி கோட்டி ஜென்மங்களில் ஒரு ஜீவன் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியத்தால் தான் ஒரு முறை இறைவனுடைய நாமத்தை ஏதோ ஒரு ஜென்மால சொல்ல முடியறது. அப்படின்னா எப்போவுமே இறைவனுடைய நாமத்தை சதா கீர்த்தனம் பண்ணக்கூடிய அந்த சாதுக்கள், அந்த பாகவதோத்தமர்களுடைய ஒரு பெருமையை சொல்லி மாளாது. பகவான் வேதவியாசர் நமக்கு வேதத்தை தொகுத்து கொடுத்தவர். அது மட்டும் இல்லை, அவ்வளவு புராணங்களை கொடுத்தவர். மகாபாரதம்ங்கிற மகத்தான ஒரு இதிகாசத்தில் அவ்வளவு தர்மங்களையும் கொடுத்தவர் சாட்சாத் பகவானே. பகவான் வேதவியாசர் தன்னுடைய ஒரு அறுதியிட்டு ஒரு முடிவை சொல்கிறார். அறுதியிட்டு சொல்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, இதுதான் என்னுடைய தீர்மானமான முடிவு அப்படின்னு இவ்வளவு கிரந்தங்களையும் நமக்கு அருளி செய்த வேதவியாசர் சொல்கிறார். இவ்வளவு கிரந்தங்களையும் நான் அலசி பார்த்ததில் நான் கண்ட உண்மை எது அப்படின்னா, எப்பொழுதும் ஒருவனுடைய வாக்கில் இறைவனுடைய நாமம் வந்து கொண்டிருப்பது தான் எல்லா சாஸ்திரங்களினுடையவும் முடிவு அப்படிங்கிறார். இது யாரோ ஒரு தனி மனிதனுடைய ஏகோபித்த அபிப்பிராயம் இல்லை, எவ்வளவோ மகான்கள் நமக்கு அறுதியிட்டு சொன்ன முடிவு தான். இந்த பாரத தேசம் முழுக்க வந்திருக்கக்கூடிய அவ்வளவு மகான்களும் நமக்கு காண்பி காண்பிச்சிருக்கக்கூடியது இறைவனுடைய நாமத்தை விடாமல் கீர்த்தனம் பண்ணுறது அப்படிங்கிறது தான். அதுதான் இருக்கிறதுலேயே பெரிய சித்தி. அப்படி சமீபத்தில் திருவண்ணாமலையில் ஒரு மகத்தான ஒரு ஜோதி நமக்காக எழுந்தருளி தன்னுடைய நாமத்தையே இந்த உலகத்துக்கு அருளி செய்துட்டு அந்த ஜோதி மகத்தில் கலந்தது. அந்த ஜோதி தான் பகவான் யா Yogi Ramsuratkumar அப்படிங்கிற அந்த ஒரு ஜோதி. என்ன ஒரு பெரிய ஒரு பாக்கியம் நம்மெல்லாம் பண்ணியிருக்கோம். அந்த மகத்தான ஜோதி, அந்த அகண்ட வஸ்து குரு உருவத்தில் அந்த திருவண்ணாமலையில், ஏன்னா திருவண்ணாமலையே ஜோதி க்ஷேத்திரம், அந்த ஜோதி க்ஷேத்திரத்தில் மகத்தான ஒரு ஜோதியாக எழுந்தருளி, அதுவும் நமக்கெல்லாம் என்ன ஒரு பாக்கியம்னா தன்னுடைய நாமத்தையே நமக்கெல்லாம் ஒரு பெரிய நிதியாக கொடுத்துட்டு போயிட்டார் அவர். இறைநாமமும் குருநாமமும் வேற இல்லை. ஆனால் நம் விஷயத்தில் என்னாச்சு அப்படின்னுட்டா, நம்ம குருவான பகவான் Yogi Ramsuratkumar நாமமும் இறை நாமமும் ரெண்டும் ஒன்று தான். இறைவனே குருவாக வந்தான், தன்னுடைய நாமத்தையே கொடுத்துட்டு போயிட்டான். பகவான் Yogi Ramsuratkumar அப்படிங்கிற நாமத்தோட அந்த மகத்தான ஜோதி இன்றைக்கும் எழுந்தருளி நம் அத்தனை பேருடைய உள்ளங்களையும் கொள்ளை கொண்டு தன்னுடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ண மாத்திரத்தில் இகம் பரம்ங்கிற எல்லாத்தையும் நமக்கு அருளி செய்வதற்காக எழுந்தருளி இருக்கார்.
அவருடைய நாமம் யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா அப்படிங்கிற இந்த ஆச்சரியமான நாமம். பக்தர்கள் எல்லோரும் ஆடி பாடி கொண்டாடி கழித்து இதுவே தபசாக, இதையே யோகமாக, இதையே தியானமாக, இதுவே பிராணனாக வச்சுண்டு பக்தர்கள் எல்லோரும் இந்த நாமத்தில் கழிக்கிறார்கள். இந்த நாமமே பக்த பக்தர்களுடைய யோகக்ஷேமத்தை பார்த்துக்கிறது. எந்த உலகத்தோடைய இல்லை, பிரபஞ்சத்தில் எந்த கோடியிலிருந்து யோகிராம் சுரத்குமார் அப்படிங்கிற நாமத்தை சொல்லிட்டோம்னா எந்த கோடியில் இந்த பிரபஞ்சத்தில் நம்ம அதை சொன்னாலும் ஒரு அருள் நம்மளை நோக்கி ஓடி வரும், நமக்கு வேணுங்கிற காரியங்களை சாதிச்சு கொடுக்கும், பக்தர்களை கூட இருந்து கவச்சமாக ரட்சிக்கும். இந்த உலகத்தில் மட்டும் இல்லை, மண்ணுலகத்திலையும் சரி விண்ணுலகத்திலையும் சரி நம்மளை கொண்டு மோட்சத்தில் சேர்க்கிற பரியந்தம் நமக்கு சர்வத்தையும் சாதிச்சு கொடுக்கக்கூடியது அப்படிப்பட்ட நாமம். அவர் அவதாரம் பண்ணி இந்த மகத்தான நாமத்தை நமக்கு கொடுத்துட்டு போயிட்டார். இந்த நாமங்கள்லாம் தெய்வீக வெட்ட வெளியில் பிரகாசிக்கிற நாமங்கள், சிதாகாசத்தில் பிரகாசிக்கிற நாமங்கள். தன்னுடைய தபசால இந்த நாமத்தை சிதாகாசத்தில் பிரதிஷ்டை பண்ணி இனி யாரெல்லாம் கீர்த்தனம் பண்ணுறாளோ, இந்த கீர்த்தனத்தோட யாருக்கெல்லாம் ஒரு சம்பந்தம் ஏற்படுறதோ அத்தனை பேருக்கும் அருள் வாரி வழங்கின்னு இருக்கார். இன்றைக்கும் சூக்ஷ்மமாக இருந்து இந்த நாமரூபத்தில் இருந்து நம்ம அவ்வளோ பெரிய வழி நடத்துகிறார். அப்படிப்பட்ட பகவான் யோகிராம் சுரத்குமார் அவர்களுக்கு ஈரோடு மாநகரத்தில் ரொம்ப ஆச்சரியமான ஒரு ஆசிரமம் ஸ்ரீ பத்மநாபன்ஜி அவர்களால் ஏற்படுத்தப்பட்டு வேதாசிரமம் என்ற பெயரில் மகாரண்யம் பூஜ்ய ஸ்ரீ முரளிதர சுவாமிஜி அவர்களால் வழிநடத்தப்பட்டு ரொம்ப அழகாக ஆச்சரியமாக கும்பாபிஷேகம் நடந்து இங்கே பகவான் ஈரோடு மாநகரத்தில் வேதாசிரமத்தில் இங்கே எழுந்தருளி இருக்கார். இங்கே இப்போ ஒரு ராமாயண மகோத்சவம் அடிக்கடி இங்கே சத்சங்கங்கள் நடந்து நடந்து பக்தர்களை கூட்டி பக்தர்களுக்கு இந்த நாமத்தில் ருச்சியை ஏற்படுத்தி பகவானிடத்தில் அவர்களுக்கு பூர்ணமான அருளை பெற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு ஆச்சரியமான முயற்சி. அதனால் ஸ்ரீ பத்மநாபன் அவர்கள் இந்த ஆடி மாதத்தில் ஒரு ராமாயணம் இங்கே ஏற்பாடு பண்ணணும்னு பண்ணி இங்கே ராமாயண சத்சங்கம், அதோடு கூட இந்த பூர்த்தி இந்த பட்டாபிஷேக தினம் இன்னைக்கு தான். அன்னைக்கு ஒரு ஆச்சரியமான நாம வைபவமாக இதை பண்ணணும், நாமத்தோட இன்னைக்கு சாயங்காலம் பட்டாபிஷேகம் அப்படின்னு இன்னைக்கு பகவானுடைய நாமம் அகண்டமாக நடக்க போகிறது. அதற்கு நாம தபஸ்வி ஸ்ரீ பொன் காமராஜ் அவர்கள் எழுந்தருளி இருக்கார். இங்கே பகவானுடைய பூர்ண அருளாசியை பெற்றவர். பகவானுடைய அவதார காலத்திலேயே, பகவான் ஸ்தூ ஸ்தூலமாக நடமாடின்னு இருந்த காலத்திலேயே காணி மடத்தில் பகவானுடைய ஆச்சரியமான மூர்த்தியை பிரதிஷ்டை பண்ணி பகவானே உகந்த மூர்த்தி, அது தான் உகந்த மூர்த்தின்னு சொல்வார் இல்லையா, அதை போல அவரே பார்த்து அனுகிரகிச்ச தன்னுடைய மூர்த்தி. அந்த மூர்த்தி அங்கே ஒரு கொடை வள்ளலா அவர் அங்கே இருந்துண்டு காணி மடத்தில் வரவர்களுக்கெல்லாம் அருள் கொடையை வழங்கி கொண்டிரு வழங்கி கொண்டிருக்கின்றார்.
அங்கே போய் நாமம் சொல்லக்கூடியவர்கள் எல்லோருக்கும் ஆச்சரியமான பல அனுகிரகங்களை பண்ணிட்டு இருக்கார். நம்ம ஸ்ரீ பொன்காமராஜி அவர்களும் எல்லா இடங்கள்லையும் உலகம் முழுக்க போய் பகவானுடைய நாமத்தை விடாமல் கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு பாகவத கோஷ்டியோட ஆச்சரியமாக பல இடங்களில் பிரயாணம் பண்ணி தன்னலம் பாராதபடி எங்கேயும் நாமத்தொண்டு, இதுதான் பெரிய தொண்டு, ஜீவன்களுக்கு கொண்டு நாமத்தை சேர்க்கறது தான். அதனால் அப்படி ஒரு வைபவம் இந்த ஈரோடு மாநகரத்தில் இப்போ இந்த வேதாசிரமம்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல நடக்கிறது. நாற்பத்தாறு புதூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இது அமைஞ்சிருக்கு. காணிமடத்திலிருந்து நாம தபஸ்வி வந்திருக்கார், கூடவே பாகவதோத்தமர்கள்லாம் வந்திருக்கின்றார்கள். இங்கே ஒரு அழகான அகண்ட நாமம். இன்னைக்கு சாயங்காலம் ராமாயண பட்டாபிஷேக பிரவச்சனத்தோட இது பூர்த்தியாகுது. இங்கேயே வந்து கலந்துக்க முடியாதபடி இருந்தாலும் அன்பர்கள் ஆங்காங்கு இருந்து இந்த வைபவத்தை கண்டு கழித்து நாமத்தை சொல்லி பகவான் யோகிராம் சுரத்குமார் அவர்களுடைய பூர்ண அருள் கொடைக்கு நம்மெல்லாம் பாத்திரமாகணும்னு நாம் பகவானுடைய திருவடிகளை நாம் பிரார்த்தித்துப்போம். பகவான் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி ஜெய்.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, யூடியூப் சேனல் மூலமாக குருஜி பாலாஜி பாகவதர் ஈரோடு அவரை பற்றி சொல்லணும்னா ரொம்ப சொல்லணும். இந்த உலகத்துக்கு ஒரு விழிப்புணர்வை சின்ன வயசுலேயே பண்ணி கொண்டிருக்கிறார். ராமாயணம், பாகவதம், எல்லா திவ்ய தேசங்களை பற்றியுள்ள மகிமையும் சொல்லி கொண்டிருக்கிறார். இது அதே போல் இன்றைக்கு அவங்களுடைய பட்டாபிஷேகம் நடக்கிறது. இது யாருக்கெல்லாம் பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் தான் நமக்கு அது கிடைக்கும். எல்லாரும் பா பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம குருஜி அவர்கள் இந்த பிரவச்சனம் பண்ணுறது எல்லா மக்களும் பார்க்குறாங்க, எல்லாரும் கே கேட்குறாங்க. நாங்கள் கோயம்புத்தூரில் கூட போய் இது நாம சங்கீதம் வீட்டு ஒரு வீட்டில் கேட்டுக்கிட்டு இருக்காங்க பெரிய தரையில். இங்கேருந்து பகவான் வெளிப்படுறாரு அங்கே. அதே போல் பவானி, குமாரபாளையம் எல்லாம் அங்கேருந்து வாரோம். அங்கே உள்ளவங்களும் இதையே பற்றி பேசுகிறேன்னு இன்றைக்கி வர்றாங்க, எல்லோரும் வர்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு இது அவங்களுடைய சேவை இந்த உலகத்துக்கு தேவை. அது மட்டும் இல்லை, எவ்வளவோ அடியார்கள் ஸ்ரீ ஸ்ரீ பாலாஜி பாகவதரை பற்றி தெரியாத ஆளே கிடையாது. அவ்வளோ அற்புதமாக எல்லாருக்கும் போய் சேரக்கூடிய அளவில் சொல்லக்கூடிய அந்த உத்தம புருஷர் அவரை சந்தித்து இன்றைக்கி காணிமடத்து சார்பாட்டு ஒரு பொன்னாடை பொறுத்துறது, சாமிக்கு சாத்தின அந்த பொன்னாடை பொறுத்துக்கின்ற ஒரே பாக்கியத்தை அவர் கொடுத்துள்ளார்.
ராமராம்.
எனவே அவர் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழணும். அதே போல் இங்கே இந்த ஆசிரமம் உலகத்துக்கு வழிகாட்டக்கூடிய வேதாசிரமம்னு சொல்லி இதுவரையிலும் எங்கேயும் வைக்கல.
ஆமாம், வேதாசிரமம் பண்ணி இந்த வேதத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து சுவாமி அது பண்ணது ஸ்ரீ ஸ்ரீ பத்மநாபன் மூலமாக அது பண்ணியிருக்காங்க. அது பெரிய அளவில் வளரும். நாங்கள் போகிற இடமெல்லாம் சொல்லுவோம். சொல்லி இப்போ சொல்லி நாளைக்கு இன்றைக்கெல்லாம் வர ஆரம்பிப்பாங்க. கரூர், திண்டுக்கல் எல்லா இடத்துலையும் இருந்து வரும். வரணும்னு சொல்லிட்டு மஸ்ட்.
கண்டிப்பாக.
ஆமாம்.
ஜெய் யோகிராம்.
சொல்லுவாங்க
சரிங்க.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டு
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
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 வாழிய வாழியவே
வாழியவே
ஏ வாழிய வாழியவே
வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar,
Suratkumar
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
நீ வீர் வாழிய வாழியவே,
நீ வீர் வாழிய வாழியவே,
ஏ நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வீர் வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jaya குருராயா.
Yogi Ram Suratkumar Jaya Guru Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru.